வடிவேல் சொல்ற மாதிரி கழிவறையில் கன நேரத்தில் என் சிந்தனையில் உதித்ததடா இந்த சிந்தனை அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாம் தெரியும், நாம ஆண்ட பரம்பரை, இந்த மக்களுக்கு தான் அறிவில்லைங்கிற அந்த மனசை விட்டுட்டு இந்த மாதிரி யோசிக்க பழகணும். உங்க பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனுக்கே அந்த சந்தேகம் எழுமா இல்லாதா? எல்லாரும் நான் ஆண்ட பரம்பரை, என் கட்சி, எங்க உலக தலைவர் வந்தா ஆட்சி சிறப்பா தந்துருவாங்கன்னு ஆண்ட பரம்பரை மனப்பான்மையிலே ஓட்டு போட்டுருவானா? ArasiyalVengayam பார்வையாளர்களான தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று பார்த்தேன், அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன், பாருங்க. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
மாம்பழம் அழுகிவிட்டது, மாம்பழம் சிதைந்து விட்டது என்ற கத்தின்னு இருக்கான அந்த மூடர் கோட்டை ஒன்று தெரிஞ்சுக்கோ. மாம்பழம் அழுகினாலும் அதன் பகுதிகள் மண்ணுக்கு உரமாகும், பல நுண்ணுயிர்களுக்கு உணவாகும். அதிலிருந்து வரும் விதை மறுபடியும் மண்ணில் ஊன்றி மரமாக வளர்ந்து நிழலாகவும் மக்களுக்கு பயனாகவும் இருக்கும். அது போலதான் எங்க இனமான காவலர் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு அரணாக இருந்து அவர்களுக்கு தேவையான உரிமைகளை பெற்றுத் தருவதே பாட்டாளி மக்கள் கட்சி. இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்களா மூடர்களா தற்கூரிகளா?
கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பதிவில் நம்ம அவரை கலாய்ச்சி கிண்டல் பண்ணி நம்ம பேச போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா, ஜாதியை வச்சு வியாபாரம் பண்ணுற சாதிய வியாபாரிகளான மோகன் தற்குறி மாதிரியான ஆட்களோ, இல்லை அந்த பசுனக்கி ரஞ்சித் மாதிரியான ஆட்களோ, சோலை ஆறுமுகம், ஆர் கே சுரேஷ் இந்த மாதிரியான ஆட்கள் சாதியை பயன்படுத்துறதும், பாட்டாளி மக்கள் கட்சி மீது காட்டுற அக்கறையும், இல்லை அவங்க சார்பில் பேசுறதும் அது வேற மாதிரியான ஒரு விஷயம். அவங்க வியாபாரிகள். அந்த வியாபாரிகள் வந்து சாதிய பொழப்புக்காக, சோறு திங்கிறதுக்காக, காசு சம்பாதிக்கிறதுக்காக அவங்க என்ன வேணா பேசுவாங்க. இந்த மாதிரியான நபர்களை நம்ம அதே அளவில் அணுக முடியாது. இவங்க வேற மாதிரி. பாட்டாளி மக்கள் கட்சியில பெரும்பான்மையான இளைஞர்கள் இந்த மாதிரியான ஆட்கள் தான். தான் கட்சி, தங்களுக்கான கட்சி வெற்றி பெறலையே அப்படிங்கிற இந்த இளைஞர் வெளிப்படுத்துற அதே ஆதங்கம் தான் அந்த அதுல பெரும் பெரும்பாலான இளைஞர்கள்கிட்ட அந்த ஆதங்கம் இருக்கும். இந்த முட்டாள் ஜனங்களுக்கு அறிவே இல்லையே, எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான கட்சி, எவ்வளோ பெரிய ஒரு உலக தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காரு, இவரை அங்கீகரிக்காம இவருக்கு ஓட்டு போடாம யார் யாருக்கோ ஓட்டு போடுறாங்களே அப்படின்னு மக்களை முட்டாளா நினைக்கக்கூடிய, தங்களை உயர்ந்தவர்களா, ஆண்ட பரம்பரைகளா, தங்க கட்சி தான் இருக்கிறதுலே மிகச்சிறப்பு வாய்ந்த கட்சின்னு அப்படியான எண்ணம் கொண்டு இருக்கிற இளைஞர்கள்ல பெருவாரியான இளைஞர்கள்ல இவரும் ஒருத்தர். சமூகத்துல சமூக வலைதளங்கள்ல தன் கட்சிக்கு எதிரான அந்த கேலியும் கிண்டலையும் சந்திச்சு சந்திச்சு அவருக்கு கோபம் வந்துருச்சு, ஆத்திரம் வந்துருச்சு. அதனால வடிவேல் சொல்ற மாதிரி கழிவறையில் கன நேரத்தில் என் சிந்தனையில் உதித்ததடா இந்த சிந்தனை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு கவுண்டர் கொடுக்கணும், நம்ம அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்மளை கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்களே, கிண்டல் பண்றாங்களே, நம்ம கட்சி தோல்வி அடைஞ்சிருச்சே, படுதோல்வி அடைஞ்சிருச்சே, அதுக்கு என்னதான் பதில் கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சு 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 கன நேரத்தில் அவருக்கு சிந்திச்ச சிந்தனை தான் இந்த மாம்பழம் அழுகுனாலும் உரமாகும், உரமானா மண்ணு செழிப்பாகும், கொட்டை செடி முளைக்கும், செடி முளைச்சி நிழல் தரும் அப்படின்னு புதுசா ஒன்று கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த இளைஞருக்கு நாம சொல்றோம், அந்த மாதிரி சொல்லணும்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் எல்லா கட்சியோட சின்னத்துக்கும் சொல்லலாம். ஏன்னா சூரியன் இல்லாம இங்க உயிர்களே வளராது, சூரியன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இலை இல்லாம சோறு தின்ன முடியுமா, மரத்துல நிழல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லலாம்.
மைக் இல்லாம பேச முடியுமா? பேசுறது மக்களுக்கு கேட்குமா? யாராலையும் மைக் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். விவசாயி விவசாயி தாண்டா சோறு நமக்கு போடுறவன் அப்படின்னு விவசாய பேசலாம், முரச பேசலாம். பானை இல்லைன்னா தண்ணி பிடிச்சி வைப்பியா? பானை இல்லைன்னா சோறு செய்வியா? பானை இல்லைன்னா எதையுமே சேமிச்சு வைக்க முடியாது அப்படின்னு பானைக்கும் சொல்லலாம். பானைக்கும் சொல்லலாம், மாம்பழத்துக்கும் சொல்லலாம், சூரியனுக்கும் சொல்லலாம், இலைக்கும் சொல்லலாம், முரசுக்கும் சொல்லலாம். பம்பரம் இல்லைன்னா விளையாட முடியுமாடா அவங்களால அப்படின்னு பம்பரத்துக்கும் சொல்லலாம். எல்லா கட்சிக்கும் இந்த மாதிரி நம்ம வாதங்கள்ல பதில் எல்லாத்துக்கும் சொல்லலாம். பல பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம வாதங்கள்ல ஜெயிச்சுட்டா ஒரு விஷயத்தை ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு பலர் அந்த மாதிரி பல இடங்கள்ல நினைச்சுக்கிட்டு வாதத்துல ஜெயிக்க மட்டுமே முயற்சி பண்றாங்க. நாங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாங்க ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு பயன்பட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஆத்திரத்தை அடக்கி வச்சுக்கிட்டு பதிலா மட்டும் வெறும் பதில் மட்டும் அந்த வாதத்துக்கு மட்டும் பதில் கொடுக்குறார். ஆனா இந்த மாதிரியான இளைஞர்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம கட்சி ஏன் தோற்கடிக்கப்படுது? எல்லா நேரங்கள்லயும் மக்கள் வந்து தவறான ஆட்களையே தேர்ந்தெடுத்துருவாங்களா? ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, மக்கள் நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. ஏன் வெகுவான மக்களால நம்ம விரும்பப்படல? ஏன் நம்ம சொந்த சாதி மக்களுமே கூட நமக்கு வாக்களிக்க மாட்டுறாங்க? அப்ப ஏதோ ஒரு தப்பு இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல நம்ம செயல்படாம இருக்கோம், ஏதோ ஒரு இடத்துல நம்ம விலை போறோம் இல்லை அடங்கி போறோம். அப்போ மக்களோட தொடர்பு இல்லாம இருக்கும், அதனாலதான் நமக்கு தொடர் தோல்விகளை மக்கள் பரிசளிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இளைஞர்கள் சின்னதா சிந்திக்கணும். நமக்கு எல்லாம் தெரியும், நாம ஆண்ட பரம்பரை, இந்த மக்களுக்கு தான் அறிவில்லைங்கிற அந்த மனசை விட்டுட்டு இந்த மாதிரி யோசிக்க பழகணும். ஆதரவு திசையிலேயே பயணிச்சுக்க யோசிச்சுட்டே இல்லாம நம்ம யோசனையை கொஞ்சமா கொஞ்சம் எதிர் திசையிலையும் பயணிக்க விடணும். எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஒரு எதிர்கட்சியா இருக்கிற கட்சி எதிர்கட்சியா செயல்படாம அதிகாரங்கள் கிடைச்ச உடனே மட்டும் பாலைவனத்தை பூஞ்சோலைவனமா மாத்திரும் அப்படின்னு மட்டும் நம்பவே நம்பாதீங்க. எங்ககிட்ட ஒரே ஒரு ஆறு மாசத்தை கொடுங்க, அஞ்சு வருஷத்தை கொடுங்க, மூணு வருஷத்தை கொடுங்க, நாங்க இந்த நாட்டையே மாத்தி காட்டுறோங்கிறது சும்மா ஒரு சினிமா டைலாக்கா வேணா இருக்கலாம். எதை களத்துல யதார்த்தத்துல அது எந்த பலனையும் தராது. நீங்க முழுமையான எதிர்கட்சியா செயல்படலை முதல்ல அப்படின்னும் போது ஆளுங்கட்சியா நீங்க எல்லா மாற்றத்தையும் நிகழ்த்திருவீங்க அப்படின்னு மக்கள் ஒருபோதும் உங்களை நம்ப மாட்டாங்க. எப்படி அதிமுக வெளிப்படையான அடிமையா பாஜகவுக்கு அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு போதோ, பாட்டாளி மக்கள் கட்சியும் அதே தான். வெளியே ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கலாம், ஆனா பாஜகவுக்கு அடிமையாகி போன அடிமை பரம்பரையா தான் பாட்டாளி மக்கள் கட்சி ப பயணிச்சுக்கிட்டு இருக்கு. நீட்டு எதிர்ப்பு நிலை தான் பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்றீங்க. வெறும் எதிர்ப்பு நிலை அப்படின்னு உங்க நிலைப்பாடை மட்டும் அறிவிச்சுட்டா போதுமா? ஒரு கட்சி எதுக்கு இருக்கு? ஒரு ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும். மக்கள் விரோத சட்டங்களை எதிர்த்து ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு தினந்தோறும் தலைவலியை கொடுக்கணும், நெருக்கடியை கொடுக்கணும், நம்மளை சமாளிக்க முடியக்கூடாது. நீங்க வெறும் லெட்டர் பேடு கட்சி கிடையாது, சின்ன கட்சி கிடையாது. தமிழ்நாடு முழுக்க பரவலா பரவி கிடக்கிற நிர்வாகிகளை வச்சிருக்கிற, தொண்டர்களை வச்சிருக்கிற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி இருக்கும்போது அரசாங்கத்துக்கு ஆளுகின்ற கட்சிக்கு நெருக்கடி கொடுக்காத வரைக்கும் நீங்க எப்படி சிறந்த எதிர்கட்சியா இருக்க முடியும்?
நீங்க அதிகாரம் இல்லாத போதே செயல்படாத ஒரு கட்சியை நம்பி மக்கள் எப்படி அதிகாரத்தை தருவாங்க? குடியுரிமை சட்டத்தோட நிலைப்பாடு என்ன? அதுக்கு கொடுத்த நெருக்கடி என்ன? போராட்டங்கள் என்ன? நெய்வேலி எடுத்துக்கிட்டா ஒரு நாள் அடையாள போரா அடையாள உண்ணாவிரதம் மாதிரி அடையாள போராட்டம் பண்றீங்க. மது விலக்குல உங்களோட நிலைப்பாடு கட்சியோட பிரதான கொள்கையே அப்படிங்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனுக்கே சந்தேகம் வராதா? இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தமிழ்நாட்டில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கு, அறுபத்தஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த சூழலை பயன்படுத்தி தமிழ்நாடு முழுக்க மதுவிலக்கை கொண்டு வர பாட்டாளி மக்கள் கட்சி அதை தீவிரமா முன்னெடுத்தா, அரசாங்கத்துக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்தா, எல்லா மாவட்டங்களையும் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் அறிவிச்சா பாட்டாளி மக்கள் கட்சியை மீறி அரசு செயல்பற்ற முடியுமாங்கிற அந்த நெருக்கடியை கொடுத்தீங்கன்னா மதுவிலக்கு. ஏன்னா உங்க கூட இப்ப மற்ற கட்சிகளும் அந்த குரலை எழுப்புது, ஜனநாயக சக்திகள் குரல் எழுப்புது, மக்கள்கிட்ட வெகுவா அந்த எண்ணம் பரவிக்கிட்டு வருது. அப்படி இருக்கும்போது நீங்க இதை கையில் எடுக்கலன்னா உங்க பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனுக்கே அந்த சந்தேகம் எழுமா இல்லாதா? எல்லாரும் நான் ஆண்ட பரம்பரை, என் கட்சி, எங்க உலக தலைவர் வந்தா ஆட்சி சிறப்பா தந்துருவாங்கன்னு ஆண்ட பரம்பரை மனப்பான்மையிலே ஓட்டு போட்டுருவானா? பிஜேபியோட கூட்டணி வச்சதுல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட செயல்பாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அளவிலேயே பூஜ்ஜியமா தான் இருக்கு. அப்படி இருக்கவங்களை எப்படி நம்புவாங்க? இன்னும் இந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களே, மாங்காய் பழுத்தாலும் உரமாகும், எத்தனை நாளைக்கு நம்ம உரமாவே ஆகிக்கிட்டு இருக்க முடியும்? மக்களோட வாக்குகளை உரமா மட்டுமே எத்தனை நாளைக்கு மாத்துவீங்க? உங்களையும் நம்பி நாலு லட்சம் பேர் ஓட்டு போடுறான், உங்களையும் நம்பி ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போடுறான், ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர். அவங்களோட வாக்குகள் எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு நீங்க உரமாவே மாத்திக்கிட்டு இருக்க முடியும்? எத்தனை வருஷத்துக்கு அது என்னைக்காவது ஒரு நாள் முளைச்சிரும் செடியா, என்னைக்காவது ஒரு நாள் மரமா வந்துடும், என்னைக்காவது ஒரு நாள் இலையா மாத்திரும், நிழல் தந்துரும் அப்படின்னு சீமான் தன்னோட கட்சி தம்பிகளை ரசிக குஞ்சுகளை எப்படி ஏமாத்திக்கிட்டு வராரோ, தான் சுய லாபத்துக்காக தன்னோட வருமானத்துக்காக தான் பொழைப்புக்காக எப்படி சீமான் ஏமாத்திட்டு வராரோ அதே தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியோட ஃபார்முலாவை தான் சீமானே பயன்படுத்துறார். அதுக்கு நம்ம பல உதாரணங்களை பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம். வெறும் மீடியா அரசியல், பத்திரிகைகளை பேட்டி கொடுக்குற அரசியலை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தா மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க கட்சிகளை. மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. எல்லா காலங்கள்லையும் எல்லா நேரத்திலையும் எல்லாரையும் ஒட்டுமொத்தமா ஏமாத்திட முடியாது. அது யாரா இருந்தாலும், ஆளுகின்ற கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தா எல்லாம் சரியா போயிடுமா? ஒரு கடலை ஆண்ட, கடலை கட்டி ஆண்ட தமிழினம், நாடு விட்டு நாடு கடல்ல போய் கப்பல்ல போய் வாணிபம் மேற்கொண்ட வர்த்தகம் மேற்கொண்ட ஒரு தமிழினம் இன்னைக்கு கப்பல் போக்குவரத்து, கப்ப கடல் கடந்த வாணிபம் நம்ம கிட்ட இருக்கா? தமிழன் கிட்ட இருக்கா? ஒரே ஒரு இடத்துலயாவது தமிழன் கிட்ட இருக்கா? திமுக அதிமுக இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா கப்பல் துறையும் கடலும் தமிழன்கிட்ட வந்துரும் அப்படின்னா, விமான போக்குவரத்து தமிழன்கிட்ட வந்துரும் அப்படின்னா, மீனவனை சுட்டு கொல்ல மாட்டான் அப்படின்னா, அது வெறும் முதலமைச்சரோட மாநில கட்சி ஆட்சி மாற்றத்துல நிகழ்ந்துரும் நம்ம நம்புற அந்த அறியாமையிலிருந்து நம்ம வெளியே வரணும். இன்னைக்கு விமானத்துறையும் கப்பல் கப்பலையும் துறைமுகத்தையும் கடலையும் ஒன்றிய அரசு தனியார்கிட்ட அதானி கிட்ட கொடுக்க கூட தெரிய தயாரா இருக்கு, ஒரு மாநில அரசு கிட்ட கொடுக்க தயாரா இல்லை. மாநில தமிழன் உரிமையை தமிழன் கிட்ட கொடுக்காம குஜராத்தி மார்வாடிகள் கிட்ட கொடுக்க ரெடியா இருக்கு, தனியார் கிட்ட கொடுக்க ரெடியா இருக்கே தவிர ஒரு அரசு கிட்ட கொடுக்க மாட்டேங்குது. நீ பஸ் லாரியை மட்டும் ஓட்டிக்க, கப்பலோ ஃபிளைட்டெல்லாம் நீ பே நீ அந்த பக்கம் வராத அப்படிங்கிறான். இந்த உரிமையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சியில் இல்லாததுனால அப்படின்னு நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை விட அறியாமையில யாரும் இல்லைன்னு அர்த்தம். நம்ம பொது எதிரிக்கு எதிராக நம்ம உக்கிரத்தையும் கோபத்தையும் திசை திருப்ப முயற்சி பண்ணுவோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயத்துடன். நன்றி, வணக்கம்.